இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து என்ன சொல்கிறதுனா, Motilal Oswal, Adani power, NetWeb, Ease My Trip, அப்புறமா அந்த பேராக் மில்க்கு, அப்போலோ, பிடிஎல், சூப்பர் இண்டஸ்ட்ரீஸ் இப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டாக் வந்து நம்ம ஹவர் கேண்டில் பேட்டர்னை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நம்ம என்ட்ரி எடுத்தோம். ஸோ ஒரு நல்ல க்ரீன் தான். பட்டு தமிழில் வந்து அந்த ப்ராஃபிட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்றைக்கி எந்த ஒரு ஸ்டாக்குக்குமே லிவரேஜ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எம்ஐஎஸ் ஆர்டருக்கு பதிலாக இந்த லாங் டேர்ம்னு சொல்லிட்டு நம்ம ஜெரோதாவில் ஒரு ஆர்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே வந்து கீழே ஜிடிடி வந்து கொடுத்துக்கலாம். ஸோ சேம் டைம் வந்து ஸ்டாப்லாஸ் டார்கெட் ரெண்டுமே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராக்கெட் ஆர்டர் மாதிரி வந்து ரியாக்ட் ஆகும். இந்த சைட் க்ளோஸ் ஆனால் அந்த சைட் க்ளோஸ் ஆயிரும். ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ இனிமேல் இப்படியே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் யோசிச்சுட்ருக்கேன். இந்த லிவரேஜ் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ட்ரேட்ஸு, ஸோ அதுபோல் எக்ஸ்ட்ரா ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் நிறைய வந்து நிறைய வேலை பார்க்குறோம். பட் பெருசாக ஒன்றும் வர மாட்டேங்குது. இன்றைக்கெலாம் ரொம்ப கூலாக ட்ரேட் பண்ணேன். ஆக்சுவலி வந்து நான் வந்து எல்லாருமே தவறு பண்ணுவோம், நானும் தப்பு பண்ணேன். அதாவது நமக்கு எப்போவுமே தப்பு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியில் நடக்கவே நடக்காது. எல்லாமே இந்த மணி, ரிஸ்க்கு, எமோஷன், சைக்காலஜி, எக்ஸிக்யூஷன், இந்த மாதிரி எக்ஸிக்யூஷனில் கூட நடக்காது. மற்ற மற்ற நாலு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் தான் அதிகமாக நடக்கும். அதில் அதிகமாக நடக்கிறது வந்து இந்த லிவரேஜ் மிஸ்டேக்ஸ். ஸோ அதில் தான் வந்து நான் அதிகமாக லாஸ் பண்ணதும் கூட. அதனால் இனிமேல் லிவரேஜ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து லிவரேஜ் இல்லாமல் நான் ட்ரேட் பண்ணேன். கிட்டத்தட்ட வந்து ஓவரால் கேபிட்டலுக்கு ஒன் பர்சன்டேஜ்க்கு மேலே இன்றைக்கி வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ப்ரோக்கரேஜ் டேக்ஸ்லாம் பார்த்து எனக்கு சரியான ஷாக் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்களும் வந்து பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ட்ரேட் பண்ணியிருக்கேன். ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் வந்திருக்கு. எனக்கு அது ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ வந்து என்ன பண்ணியிருக்கேன், என்ன என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அது போக நம்ம கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வீடியோ ஆட் பண்ணி புது அப்டேட்ஸ், நிறைய அப்டேட்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இன்றைக்கி வரையும் கரண்ட் என்னென்ன நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன ஸ்கேனரு எல்லாமே வந்து அதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ புது அப்டேட் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால் வந்து காலையிலே வந்து என்ட்ரி எடுத்தாச்சு. நம்ம ஹவர் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக மேலே போயிருக்கா. ஸோ அறுநூத்தம்பதுலேருந்து எழுநூறு ஒரு நல்ல ஒரு மூவ் வந்து கேப்சர் பண்ணியாச்சு. அடுத்து அதானி பவர். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மொதல் நாலு கேண்டிலே வந்து என்ட்ரி ஓவர் நமக்கு. ஸோ டார்கெட் கரெக்டாக வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸிட் பண்ணிட்டேன். ஐநூற்றி நாற்பத்தஞ்சில் என்ட்ரி, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் சம்திங் எக்ஸிட் பண்ணேன். ஸோ அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நெட்வெப்பு. இது வந்து நான் ஃபஸ்ட் ஹவர் என்ட்ரி எடுத்தேன். அதை நான் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கு காரணமே வந்து லிவரேஜ் இல்லாமல் ட்ரேட் பண்ணதுன்னு கூட சொல்லலாம். So ease my trip. So இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி எக்ஸிட்டு சூப்பராக போச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேராக் மில்க்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா இன்னும் மேலே போக வேண்டியது, பட் வந்து ஓகே தான், சாட்டிஸ்ஃபை தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. நான் டூ ஒன் ஃபோர் வச்சுருந்தேன், அது டூ ஒன் டூ வரைக்கும் போயிருக்கு. இதுலேயுமே ஒரு நல்ல க்ரீன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லோ இது போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண போகலை, பட் வந்து க்ரீன் தான்.
ஸோ அடுத்து பிடிஎல் பார்த்தீங்களா? ஸோ இது வந்து சின்ன, நான் ரொம்ப லேட்டாக தான் என்ட்ரி எடுத்தேன். ஒன் ஃபைவ் ஃபைவ் ஜீரோவில் தான் என்ட்ரி எடுத்தேன். பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. இதுக்கடுத்து எடுத்தது எதுவுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காது. அதில் வந்து சின்ன சின்ன என்ட்ரியோட முடிச்சிருப்பேன். இந்த ஓல்ட் டைமில் ரொம்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ண போகும் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. பட் ஸ்டாப் லாஸ் ஹிட் இல்லாத வரைக்கும் சந்தோஷம். ஸோ கிராஃபைட்டு கிராஃபைட் என்ன கதைனா அந்த கடைசி கேண்டில் இன்னும் மூவ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் போகலை. அடுத்து சியூபி வந்து கடைசி நேரத்தில் வந்தது, போகலை. ஒலக்ட்ரா, ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் வந்தது தான், பர்ஃபார்ம் பண்ணலை. Quick entry quick exit. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஓவரால் பண்ண ட்ரேட்ஸ் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவாய்க்கு மேலே பெருசாக லாஸ்ன்னு எதுவுமே இருக்காது. அந்த ஃபின் கேபிள்ஸ் வந்து காலைல ஃபஸ்ட் ஹவர் என்ட்ரி எடுத்தது, அதுக்கடுத்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி திருப்பி அகைன் என்ட்ரி எடுத்து நான் லாஸ் பண்ணேன். ஸோ அடுத்து நியூ ஜென் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அதே கதை தான். ஸோ கடைசியில் வந்துச்சு, அதில் ஒரு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ இன்டெலெக்ட்டும் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ வந்து இத்தனை ஸ்டாப் லாஸ் ஹிட்டு ஆயிருக்கு. இந்த விஐபி இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துருக்கக்கூடாது. ஜேபிஎம்ஏ ஸ்டாப் லாஸ் ஹிட்டாகி திருப்பி என்ட்ரி எடுத்து அதில் ஒரு சின்ன க்ரீன் கொண்டு வந்தேன். பட் ஓவரால் நெகட்டிவ்ல தான் நிற்கிது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இதுதான் இன்றைக்கி பண்ண ட்ரேட்ஸு. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஒரு two lakh account. So two point two K வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் எவ்வளோ போயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சி ட்ரேடு. ஸோ வந்து இது எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன்னா ரெண்டு லட்சத்தை வந்து நான் இருபதாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ட்ரேடுக்கு வந்து வெறும் பத்தாயிரம் தான். ஓகேங்களா? ஸோ வந்து என்னென்னா நம்ம டே ட்ரேடர். ஸோ நம்ம சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். நான் அப்படி பண்ணுற ட்ரேட்ஸை எனக்கு வந்து உண்மையிலேயே கை கொடுக்கும். குவான்டிட்டி நிறைய போட்டு அந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜை குறைச்சிக்கிட்டோம்னா அது ஹெவி ரிஸ்கில் போய் முடியுது. பட் வந்து என்ன சொல்ல வரேன்னா சின்ன குவான்டிட்டி பெரிய ப்ராஃபிட் அப்படின்னா அது லாங் ரனில் ரன் பண்ண நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால ட்ரேடில் அதை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம தேவையில்லாமல் லாஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து லாஸ் தான் இருக்கும். பட் இனிமேல் அப்படிலாம் நடக்காது, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் எவ்வளோன்னு வந்துடுவோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே இன்றைக்கி நான் அதிகம் தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாலாம் ப்ரோக்கரேஜ் போயிருக்கு. அதாவது ஓவரால் கேபிட்டலுக்கு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ்லாம் போகும். இது கால்குலேட் பண்ணிங்கன்னா வெறும் பாயிண்ட் டூ பர்சன்டேஜுக்கும் கீழே தான் நம்ம போயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப, ஏன்னா ப்ராஃபிட் கம்மி அப்படிங்கிறத தாண்டி ஒரு மன நிம்மதி, ஒரு மன நிறைவு, எவ்வளோ பெரிய அக்கௌண்ட்னாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து உங்ககிட்ட நான் ஷோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். பொதுவாக வந்து எனக்கு வந்து இந்த டெய்லி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது என்னமோ தெரியல, ஒரு உடன்பாடு இல்லை. ஸோ வீக்கெண்டில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். பட் இருந்தாலும் அன்னன்னைக்கு அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து அந்த ரிசர்ச் பண்ண ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் அதை அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நடந்தது தான். மார்க்கெட் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. என்ன சொல்கிறதுனா க்ரீன் தான். பட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் க்ரீனு, அடுத்து ரிவர்ஸ் ஆகுது, மேலே போகுது, ஒரு மாதிரி வித்தியாசமான மார்க்கெட்டாக தான் ரெண்டு மூணு நாளாகவே போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் மார்க்கெட் என்றைக்கு ஸ்டேபிள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பழைய மாதிரி என்ட்ரி வந்துச்சுன்னா இன்னும் வந்து மாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இன்றைக்கி நடந்துச்சு. அப்புறமா வேறு என்ன சொல்கிறது, புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த one to one class so பண்ணலாமா, இல்லைனா லைவ் கிளாஸ் பண்ணலாமா, ஸோ நான் ட்ரேட் உங்கள் கூட உட்காந்து ட்ரேட் பண்ணுற மாதிரிலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ப்ரிப்பேர் ஆகணும். அதெல்லாம் அப்டேட் வரும். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.